வணக்கம் Tamil Rotate நண்பர்களே, நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சொல் உருவாக்கம். முதல் எழுத்தை மாற்றி புதிய சொல் கண்டுபிடிங்க. வெயில் முதல் எழுத்தை மாற்றுக. இது ஒரு பறவை. சரியான சொல் மயில். மாலை முதல் எழுத்தை மாற்றுக. பனை மரத்தின் இலை. சரியான சொல் ஓலை. மடல் முதல் எழுத்தை மாற்றுக. முத்து குளிக்கும் இடம். சரியான சொல் கடல். கரம் முதல் எழுத்தை மாற்றுக. ஓர் அறிவு உயிரினம். சரியான சொல் மரம். உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். பனி முதல் எழுத்தை மாற்றுக. நன்றாக பழுத்த பழம். சரியான சொல் கனி. விலை முதல் எழுத்தை மாற்றுக. தாவரத்தின் உணவு உற்பத்தி பகுதி. சரியான சொல் இலை. கலை முதல் எழுத்தை மாற்றுக. கல்லில் சிற்பி வடிப்பது. சரியான சொல் சிலை. செங்கல் முதல் எழுத்தை மாற்றுக. அறுவடை திருநாள்.
சரியான சொல் பொங்கல். கோழி. முதல் எழுத்தை மாற்றுக. தலைவிக்கு துணை நிற்பவள். சரியான சொல் தோழி. கரம். முதல் எழுத்தை மாற்றுக. ஒரு மசாலா பொருள். சரியான சொல் சீரகம். மண். முதல் எழுத்தை மாற்றுக. பார்க்கும் திறன் உறுப்பு. சரியான சொல் கண். உண்மை. முதல் எழுத்தை மாற்றுக. இமைகளில் தீட்டப்படும் மை. சரியான சொல் கண்மை. தரணி. முதல் எழுத்தை மாற்றுக. வீரர் வெற்றி இலக்கிய பாடல். சரியான சொல் பரணி. ஜன்னல். முதல் எழுத்தை மாற்றுக. மேகங்களில் முட்டுதல் ஒலி. சரியான சொல் மின்னல். மஞ்சு. முதல் எழுத்தை மாற்றுக. பருத்தி வெடித்து வெளியேற்றுவது. சரியான சொல் பஞ்சு. கன்னம். முதல் எழுத்தை மாற்றுக. இது ஒரு பறவை.
சரியான சொல் அன்னம். பார். முதல் எழுத்தை மாற்றுக. நாடுகள் இடையில் மோதல்கள். சரியான சொல் போர். பானை. முதல் எழுத்தை மாற்றுக. சில்லாட்டை கிடைக்கும் மரம். சரியான சொல் பனை. அப்பளம். முதல் எழுத்தை மாற்றுக. உப்பு வயல். சரியான சொல் உப்பளம். வாசம். முதல் எழுத்தை மாற்றுக. புளி தக்காளி கரைசல் உணவு. சரியான சொல் ரசம். மேலும் உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பதிலை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.